சித்திரை மாத செவ்வாய்க்கிழமையிலோ வெள்ளிக்கிழமையிலோ அம்பாளை நினைத்து இந்த ஸ்தோத்திரத்தை முடிந்தால் ஒரு முறை பாராயணம் செய்யுங்கள். முடியாதவர்கள் ஒரு முறை கேளுங்கள். கட்டாயம் தீராத கஷ்டத்தினால் நித்திரை இல்லாமல் தவிப்பவர்கள் சித்திரையில் கேட்டால் வளமான வாழ்வு வாழலாம் என்பதாக பலஸ்ருதியை கொண்ட பிரம்ம வைவர்த்திய மகா புராணத்தில் நாரதருக்கும் சாட்சாத் நாராயணருக்கும் ஏற்பட்ட உரையாடலில் தோன்றிய மங்கள சண்டிகா ஸ்தோத்திரத்தை தான் இப்ப நம்ம பாராயணம் செய்ய போறோம். கட்டாயம் இந்த ஸ்தோத்திரத்தை மனமுருகி அம்பாளிடம் உங்களுடைய கஷ்டங்களை கூறிவிட்டு கேளுங்கள். உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் இந்த சித்திரையிலேயே ஓடிவிடும் என்பதாக பலஸ்ருதி. ஸ்ரீ மங்கள சண்டிகா ஸ்தோத்திரம். தியானம். தேவீம் ஷோடச வர்ஷீயாம் ரம்யாம் சுஸ்திர யௌவனாம் சர்வரூபகுணாட்யாம் ச கோமலாங்கீம் மனோஹராம் ஸ்வேதச்சம்பகவர்ணாபாம் சந்திரகோட்டி சமப்பிரபாம் வன்னிசுத்தாம் சுகாதானாம் ரத்னபூஷண பூஷிதாம் பிப்ரதீம் கபரி பாரம் மல்லிகா மால்யபூஷிதம் பிம்போஷ்டீம் சுததீம் சுத்தாம் சரத்பத்மநிபானனாம் ஈஷத்தாஸ்ய பிரசன்னாஸ்யாம் சுநீலோத்பலலோச்சனாம் ஜகத்தாத்ரீம் ச தாத்ரீம் ச சர்வேப்யः சர்வசம்பதாம் சம்சாரசாகரே கோரே போதரூபாம் வராம் பஜே. தேவாश्च ध्यानमित्येवं स्तवनं श्रूयतां मुने. प्रयतः सङ्कटग्रस्तो येन तुष्टाव शङ्करगा. शङ्कर उवाच रक्ष रक्ष जगन्मातः देवी मङ्गलचण्डिके संकर्त्री विपदां राशे अर्षमङ्गलकारिके अर्षमङ्गलदक्षे च अर्षमङ्गलचण्डिके शुभे मङ्गलदक्षे च शुभमङ्गलचण्डिके मङ्गले मङ्गलार्ये च सर्वमङ्गलमङ्गले सदा मङ्गलदे देवी सर्वेषां मङ्गलालये पूज्या मङ्गलवारे च मङ्गलाभीष्टदैवते पूज्ये मङ्गलभूपस्य मनुवंशस्य सन्ततो मङ्गलाधिष्ठातृदेवी मङ्गलानां च मङ्गले संसारमङ्गलाधारे मोक्षमङ्गलदायिनी सारे च मङ्गलाधारे पारे त्वं कर्म कर्मणां पारे त्वं सर्वकर्मणां प्रतिमङ्गलवारे च पूज्ये त्वं मङ्गलप्रदे स्तोत्रेणानेन शम्भुश्च स्तुत्वा मङ्गलचण्डिकाम् प्रतिमङ्गलवारे च पूजां कृत्वा गतः शिवगा. देव्याश्च मङ्गलस्तोत्रं यः शृणोति समाहितः.
तन्मङ्गलं भवेत् शब्द न भवेत् तदमङ्गलं। प्रथमे पूजिता देवी शम्भुना सर्वमङ्गला। द्वितीये पूजिता देवी मङ्गलेन क्रयेण च। तृतीये पूजिता भद्रा मङ्गलेन नृपेण च। चतुर्थे मङ्गले वारे सुन्दरीभिश्च पूजिता। पञ्चमे मङ्गलाकाङ्क्षै नरै मङ्गलचण्डिका पूजिता प्रतिविश्वेषु विश्वेशै पूजिता सदा। ततः सर्वत्र सम्पूज्य सा बभूव सुरेश्वरी। देवताभिश्च मुनिभिः मनुभिर्मानवैर्मुनि। देव्याश्च मङ्गलस्तोत्रं यः शृणोति समाहितः। तन्मङ्गलं भवेत् तत्तत् न भवेत् तदमङ्गलं। वर्धन्ते तत्पुत्र पौत्रा मङ्गलं च दिने दिने। इति श्री ब्रह्मवैवर्त्ये महापुराणे प्रकृतिखण्डे नारद नारायण संवादे चतुश्चत्वारिंशोऽध्याये மங்களச்சண்டிகா ஸ்தோத்திரம் சம்பூர்ணம். இந்த ஸ்தோத்திரத்தை ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் சிவபெருமான் கூறி பூஜை செய்தார் என்பதாகவே இந்த ஸ்தோத்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. ரொம்ப அற்புதமான ஸ்தோத்திரம். இப்ப நம்ம ரகசியத்தில் சிவபெருமானால் கூறப்பட்ட ஸ்தோத்திரத்தை தெரிஞ்சுடலாம். சிவரகசியே துர்கா ஸ்தோத்திரம். துர்காம் சிவாம் சாந்தி கரீம் பிரம்மாணிம் பிரம்மண பிரியாம் சர்வலோக பிரணேத்ரிம் ச பிரணமாமி சதா சிவாம். மங்களாம் சோபனாம் சுத்தாம் நிஷ்கலாம் பரமாம் கலாம் விஸ்வேஸ்வரீம் விஸ்வமாதாம் சண்டிகாம் பிரணமாம்யகம். சர்வதேவமயீம் தேவீம் சர்வரோகபயாபகாம் பிரம்மேச விஷ்ணு நமிதாம் பிரணமாமி சதா உமாம். விந்தியஸ்தாம் விந்திய நிலையாம் திவ்யஸ்தான நிவாசினீம் யோகினீம் யோகமாதாம் ச சண்டிகாம் பிரணமாம்யகோ. ஈசானமாதரம் தேவீம் ஈஸ்வரீம் ஈஸ்வரப்பிரியாம் பிரணதோஸ்மி சதா துர்காம் சம்சாரார்ணவதாரிணீம். ய இதம் படதே ஸ்தோத்திரம் ஸ்ருணுயாத் வாபி யோ நரக சமுக்தः சர்வ பாபைஸ்து மோததே துர்கயா சக. இதி சிவரகஸ்யே ஸ்ரீ துர்கா ஸ்தோத்திரம் சம்பூர்ணம்.